மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆசனங்கள் எவ்வாறு பிரிக்கப்பட்டது என்பது பற்றிய விவரங்களை தருகின்றோம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
நடைபெற்று முடிந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி 3 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி ஒரு ஆசனத்தையும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு ஆசனத்தையும் பெற்றுக்கொண்டுள்ள நிலையில் அவை எவ்வாறு பிரிக்கப்பட்டன என்ற விவரங்களை தருகின்றோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் 3,02,382 வாக்குகள். நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 15,329 வாக்குகள். செல்லுபடியாகும் வாக்குகள் 2,87,053 வாக்குகள். இதில் 5 வீதத்துக்கும் குறைவான வாக்குகளை பெற்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் கழிக்கப்பட்டதன் பின்னர் 2,61,008 வாக்குகள். மாவட்டத்துக்கான மொத்த ஆசனங்கள் 5. இதில் ஒரு ஆசனம் போனஸ் ஆசனமாக வழங்கப்படும். மீதமுள்ள 4 ஆசனங்களும் 2,61,008 வாக்குகளால் பிரிக்கப்பட்டால் ஒரு ஆசனத்துக்கான வாக்குகள் 65,252. இதன்படி இலங்கை தமிழரசு கட்சி பெற்றுக்கொண்ட வாக்குகள் 31,723, 2 ஆசனங்கள். தேசிய மக்கள் சக்தி 55,498 வாக்குகள், ஒரு ஆசனம். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 40,139 வாக்குகள், ஒரு ஆசனம். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் 31,286 வாக்குகள், எவ்வித ஆசனமும் பெறவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தி 22,570 வாக்குகள், எவ்வித ஆசனங்களும் பெறவில்லை. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை விட இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாவது ஆசனத்துக்காக 437 மேலதிக வாக்குகளை பெற்றுக்கொண்டதால் போனஸ் ஆசனம் உட்பட மாவட்டத்தின் 3 ஆசனங்களை பெற்றுக்கொண்டது. எவ்வாறு ஆசனங்கள் பிரிக்கப்பட்டது எனும் விவரம் பலருக்கு தெரியாமல் இருந்தமையினாலே நாம் இந்த விவரங்களை உங்களுக்கு தொகுத்து தந்துள்ளோம்.